இந்த தொகுப்பானது ஆதித்ய குருஜி அவர்களின் கட்டுரைகளில் இருந்து எடுக்கப்பட்டது. ஆதித்ய குருஜியின் கருத்துக்கள் மற்றும் ஜோதிட கருத்துக்கள் மக்களிடையே சென்றடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் உருவாக்கப்பட்டது. செவ்வாய் தோஷம் சில உண்மைகள். தமிழ்நாட்டில் திருமண வயதில் ஆணையும் பெண்ணையும் வைத்திருக்கும் பெரும்பாலான பெற்றோர்களின் தூக்கத்தை கெடுக்கும் வார்த்தை இந்த செவ்வாய் தோஷம். தோஷம் எனப்படும் சம்ஸ்கிருத வார்த்தைக்கு தமிழில் குற்றம் அல்லது குறை என்று பொருள் கொள்ளலாம். ஜோதிடத்தில் ஞானிகளால் சொல்லப்பட்ட எத்தனையோ உன்னத விஷயங்கள் ஜோதிடர்கள் என்று சொல்லிக்கொள்ளும் சில அனுபவமற்றவர்களால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு அபத்தமாக்கப்பட்ட விஷயங்களில் இந்த செவ்வாய் தோஷத்திற்கு முதலிடம் உண்டு. ஜோதிடத்தை மூட நம்பிக்கை என்று சொல்பவர்களின் வாய்க்கு முதலில் கிடைக்கும் அவலும் இந்த செவ்வாய் தோஷம்தான். பூகோள ரீதியாக வட இந்தியா, தென்னிந்தியா என இரண்டு பிரிவாக உள்ள பாரத தேசத்தில் வட இந்தியாவில் செவ்வாய் மங்களகாரகன் என்றே போற்றப்படுகிறார். அங்கும் திருமணம் என்று வரும்போது செவ்வாயின் நிலை கவனிக்கப்படுகிறது. ஆனால் தமிழகத்தை தாண்டி வேறு எந்த மாநிலத்திலும் செவ்வாய் தோஷத்திற்கு இத்தனை முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. ஒவ்வொரு ஜோதிடரும் தங்கள் மனத்திற்கேற்ற கருத்தையும் பலன்களையும் சொல்லும் இந்த செவ்வாய் தோஷத்தை பற்றி நமது ஜோதிட மூல நூல்கள் குறிப்பான விதிகள் எதையும் சொல்லவே இல்லை. அதிலும் இவ்வளவு பெரிய தோஷமாக நமது எந்த ஆதார கிரந்தமும் செவ்வாயை பற்றி பயமுறுத்தவில்லை. ஒரு கிரகம் என்ன பலனை ஜாதகருக்குச் செய்யும் என்பதற்கு பல விதிகள் மற்றும் விதிவிலக்குகளுடன் நுட்பமான கணிப்புகளும் தேவைப்படும் இந்த மகா சாஸ்திரத்தில் செவ்வாய் இந்த இடத்தில் இருப்பதால் என்ன பலன் என்பதை நுணுக்கமாக கணிக்கத் தெரியாத ஜோதிடர்கள் பொத்தாம் பொதுவாகச் சொல்லும் விஷயமே இந்த செவ்வாய் தோஷம். முதலில் ஜோதிடர்களைப் பற்றி ஒரு வருத்தத்திற்குரிய கருத்தை நான் முன்வைக்கிறேன். எல்லா துறையிலும் அனுபவமுள்ளவர்கள், அனுபவமற்றவர்கள், திறமைசாலிகள், திறமை குறைவானவர்கள் என்ற இரு பிரிவுகள் இருப்பதைப் போல உலகின் மிக மூத்த துறைகளில் ஒன்றான ஜோதிடத் துறையிலும் உண்டு. ஒரே மகனுக்கு திருமண காலம் வந்துவிட்டதா என்பதை தெரிந்து கொள்ளும் ஆவலில் வந்த அப்பாவித் தாய் தகப்பனிடம் இன்னும் ஆறு மாதத்தில் செத்துப் போகப் போகிறவனுக்கு எதற்கு கல்யாணம் என்று கேட்ட ஜோதிடரையும் நான் அறிவேன். ஒரு ஜோதிடன் என்பவன் மிகச் சாதாரண மனிதன். அவன் ஒருபோதும் கடவுளாக முடியாது. என்ன நடக்கலாம் என்று கணிப்பவன் மட்டுமே ஜோதிடன். ஆனால் என்ன நடக்கும் என்று தீர்மானித்து அதை நடத்தியும் காட்டுவது பரம்பொருள்.
ஜோதிடத்தை ஒரு நாளும் பயமுறுத்தும் கலையாக நமது தெய்வாம்சம் கொண்ட ஞானிகள் சொல்லவே இல்லை. ஆனால் புனிதமான இந்த தெய்வீக கலை இன்று சிலர் கையில் பணம் கொழிக்கும் கலையாக மாறிப்போனதும் ஒருவகையான காலமாற்றம்தான். இந்த நூற்றாண்டில் தமிழ் ஜோதிட உலகிற்கு கிடைத்த மாபெரும் பொக்கிஷம். எங்களைப் போன்ற இளைய தலைமுறை ஜோதிடர்களுக்கு எத்தனையோ நுணுக்கங்களைச் சொல்லிக் கொடுத்த ஆசான் குருநாதர் ஜோதிஷ வாசஸ்பதி ஆத்தூர் மு. மாதேஸ்வரன் ஐயா அவர்கள் தனது மேலான ஆய்வு நூல்களில் நிறைய இடங்களில் இந்த செவ்வாய் தோஷத்தைப் பற்றிய உண்மை நிலையை விளக்கியிருக்கிறார்கள். அதுபோலவே குருநாதர் பாலஜோதிடம் ஆசிரியர் ஜோதிடபானு அதிர்ஷ்டம் சி. சுப்பிரமணியம் ஐயா அவர்களின் செவ்வாய் சனி பற்றி நுணுக்கமாக விளக்கும் பதில்களும் ஒவ்வொரு வளரும் ஜோதிடரும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. ஜோதிடமும் பிரபஞ்சமும் ஒருவகையில் ஒன்று என நான் சொல்வேன். பிரபஞ்சத்தை எந்த கோணத்தில் இருந்து பார்த்தாலும் ஒரே மாதிரியான தோற்றத்தை கொண்டிருக்கும் என்பதைப் போல ஜோதிடமும் பார்ப்பவரின் கண்களிலும் கவனத்திலும் இருக்கும். அறுபது வயது வரை ஆசிரியர் பணி அல்லது அரசு பணியில் இருக்கும் ஒருவர் ஓய்வு பெற்றதும் ஜோதிடத்தை மூன்று மாதம் கற்றுக்கொண்டு ஒரு தனியார் பயிற்சி மையம் தரும் ஜோதிடமணி, ஜோதிட ஒளி போன்ற பட்டத்தை பெற்ற பின் வீட்டின் வெளியே ஜோதிட வெளிச்சம் குப்புசாமி என்று ஒரு போர்டு மாட்டி விடுகிறார். கூடவே மறக்காமல் அடைப்புக்குறிக்குள் ஓய்வு பெற்ற தலைமையாசிரியர் என்பதையும் குறிப்பிட்டிருப்பார். பொதுமக்களும் இவரின் புருவம் கூட நரைத்துவிட்டது பெரும் அனுபவஸ்தர் என்று அவர் சொல்லும் செவ்வாய் தோஷத்தைப் பற்றி என்னிடம் வந்து கேள்வி மேல் கேள்வி கேட்பார்கள். இதில் ஓய்வு பெற்ற தலைமையாசிரியர் என்பது ஒரு ஜோதிடருக்கு தகுதியா தகுதி குறைவா என்பதைக் கூட சிலர் யோசிப்பது இல்லை. தன் வாழ்வின் இறுதிப் பகுதியில் ஜோதிடத்தை தெரிந்து கொண்டு வயதின் காரணமாக அனுபவஸ்தராக காட்டிக் கொள்ளும் இது போன்றவர்களின் பெயரும் ஜோதிடர்தான். ஜோதிடம் தவிர வேறு எதுவும் தெரியாமல் வேறு எதையும் செய்யாமல் தன் வாழ்நாள் முழுவதையும் ஜோதிட ஆராய்ச்சியிலேயே கழித்துக் கொண்டிருக்கும் மேலே சொன்ன என் குருநாதர்களின் பெயரும் ஜோதிடர்தான். ஜோதிடம் என்பது கல்வியல்ல, அது ஒருவகை ஞானம். எவ்வளவு முயன்றாலும் கொடுப்பினை இருந்தால்தான் கைகளுக்குள் அகப்படும். சரி, விஷயத்திற்கு வருவோம். லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ இரண்டு, நான்கு, ஏழு, எட்டு, பனிரெண்டு ஆகிய பாவங்களில் செவ்வாய் அமர்ந்தால் அது செவ்வாய் தோஷம் எனச் சொல்லப்படுகிறது. சிலர் சுக்கிரனுக்கு இரண்டு, நான்கு, ஏழு, எட்டு, பனிரெண்டில் இருந்தாலும் செவ்வாய் தோஷம்தான் என்று சொல்கின்றனர். சில நூல்களிலும் அவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அனுபவத்தில் அது சரியாக வரவில்லை. அதேபோல வட இந்திய முறைப்படி செவ்வாய் லக்னத்தில் இருந்தாலும் தோஷம்தான். செவ்வாய் ஒரு பாபக்கிரகம் என்பதால் அவர் இருக்கும் இடம் மற்றும் அவரது பார்வைப்படும் இடங்கள் பலவீனம் அடையும் என்ற கருத்தில் இந்த தோஷம் சொல்லப்பட்டது. அதாவது குடும்பஸ்தானம் எனும் இரண்டாமிடம், கற்பு எனும் ஒழுக்கத்தை குறிக்கும் நான்காமிடம், வாழ்க்கை துணையைச் சொல்லும் ஏழு, கணவனின் ஆயுளைக் காட்டும் எட்டு, தாம்பத்திய சுகத்தை குறிப்பிடும் பனிரெண்டு ஆகிய பாவங்களில் செவ்வாய் அமர்ந்தால் அந்த இடங்கள் நல்ல பலனை தராது என்ற அடிப்படையில் இது கணிக்கப்பட்டது. அதேபோல செவ்வாய் ஏழில் இருந்தால் தனது கொடிய எட்டாம் பார்வையால் இரண்டாமிடத்தை பார்ப்பார். நான்கில் இருந்தால் நான்காம் பார்வையாக ஏழாம் இடத்தையும், பனிரெண்டில் இருந்தால் எட்டாம் பார்வையாக ஏழாம் இடத்தையும், எட்டில் இருக்கும்போது நேரிடையாக குடும்ப ஸ்தானமான இரண்டாம் இடத்தையும், இரண்டில் இருந்தால் எட்டாம் இடத்தையும் பார்த்து கெடுப்பார் என்பதாலும் இது தோஷம் எனச் சொல்லப்பட்டது. ஆயினும் மேற்கண்ட பாவங்களில் இருக்கும் செவ்வாய் என்ன நிலையில் இருக்கிறார்? அவர் அந்த லக்னங்களுக்கு தீமை செய்பவரா? கெடுதல் செய்யும் அமைப்பில் இருக்கிறாரா? வலுவாக இருக்கிறாரா? பலவீனமாக இருக்கிறாரா? யாருடன் இணைந்திருக்கிறார்? சுபத்துவம் அடைந்திருக்கிறாரா? சூட்சும வலு பெற்றிருக்கிறாரா? யாருடைய பார்வை அவருக்கு இருக்கிறது? கெடுதல் செய்வார் என்றால் எந்த வயதில் எப்போது செய்வார்? அவருடைய தசை வருகிறதா? போன்ற அனைத்தையும் கணித்த பிறகே செவ்வாய் தோஷத்தை அளவிட வேண்டும். இவை அனைத்தையும் விட மேலாக மற்றொரு பாபக்கிரகமான சனியும் அந்த ஜாதகத்தில் ஒட்டக்கூத்தன் பாட்டுக்கு ரெட்டை தாழ்பாள் கணக்காக திருமண பந்தத்தை கெடுக்கும் அல்லது தாமதப்படுத்தும் அமைப்பில் இருக்கிறாரா என்பதையும் கணித்த பிறகே செவ்வாய் என்ன செய்வார் என்ற முடிவிற்கு வர முடியும். இவை எதையும் கணிக்காமல் கணிக்க இயலாமல் செவ்வாய் ஏழில் இருக்கிறார், எட்டில் இருக்கிறார், இது செவ்வாய் தோஷம் என்று ஒரு ஜோதிடர் சொல்வாரேயானால் அதைவிட சாஸ்திர துரோகம் வேறு எதுவும் இருக்க முடியாது. அதைத்தான் ஒரு அனுபவமற்ற, கணிக்கத் தெரியாத, திறமை குறைவான ஜோதிடர் செய்கிறார். இதுபோல நடக்கக்கூடும் என்பதை முன்பாக உணர்ந்ததால்தான் இந்த செவ்வாய் தோஷத்திற்கென ஏராளமான பொதுவான விதிவிலக்குகளும் நமது நூல்களில் சொல்லப்பட்டுள்ளன. அதன்படி பார்த்தால் லட்சத்தில் ஒருவருக்கு கூட செவ்வாய் தோஷம் இருக்காது. ஆனால் அதையும் இந்த ஜோதிடர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். செவ்வாய் தோஷ விதிவிலக்குகள் சிலவற்றை தனி இணைப்பாக கொடுத்துள்ளேன். செவ்வாய் தோஷ விதிவிலக்குகள். ஒன்று, இரண்டு, நான்கு, ஏழு, எட்டு, பனிரெண்டாம் வீடுகளில் செவ்வாய் ஆட்சியாகவோ உச்சமாகவோ நீசமாகவோ இருந்தால் தோஷம் இல்லை. இரண்டு. குருவின் வீடுகளிலோ குருவுடன் இணைந்தோ குருவின் பார்வையை பெற்றோ செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை. மூன்று. சுக்கிரனின் வீடுகளான ரிஷபம், துலாமில் இருந்தால் தோஷம் இல்லை. நான்கு. சுக்கிரனுக்கு நான்கு, ஏழு, பத்து ஆகிய கேந்திரங்களில் செவ்வாய் இருந்தாலும் தோஷம் இல்லை. ஐந்து. மேற்கண்ட வீடுகளில் செவ்வாய் சந்திரனுடனோ புதனுடனோ அல்லது இருவரும் சேர்ந்து இணைந்திருந்தாலோ தோஷம் இல்லை. ஆறு. ராகு கேதுக்களுடன் செவ்வாய் நெருக்கமாக இணைந்து பலவீனம் பெற்றிருந்தால் தோஷம் இல்லை. ஏழு. மேஷம், விருச்சிகம், கடகம், சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் எங்கிருந்தாலும் தோஷம் இல்லை. எட்டு. சிம்மத்தில் செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை. ஒன்பது. செவ்வாய் சனியுடன் இணைந்தால் தோஷம் இல்லை. பத்து. அஸ்தமன செவ்வாய்க்கு தோஷம் இல்லை. பதினொன்று. செவ்வாய் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் தோஷம் இல்லை.